TubeTamil வணக்கம். இங்கே நீங்கள் காணுகின்ற இந்த ஆலயம் இலங்கை வடபுலம் புங்குடுதீவில் அமைந்திருக்கின்ற பாணாவிடை சிவன் ஆலயமாகும். இந்த ஆலயத்தில் அதிசயமான பல காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதில் முதலாவது முற்றிலும் கருங்கல்லினால் அமைக்கப்பட்டது போன்ற வடிவத்தில் இந்த ஆலயம் உருவாகி கொண்டிருக்கின்றது. இதனுடைய கொடிக்கம்பத்தை பார்த்தால் ஒரே அடியாக 28 அடி உயரத்திற்கு எந்தவித பொருத்துக்களும் இல்லாமல் கல்லிலே உருவாக்கப்பட்டிருக்கின்றது. கருங்கல்லில் உருவாக்கப்பட்ட கோயிலானது இந்த இடத்தில் ஒரு புதுமை சரித்திரமாகவும், அன்று கல்லிலே கலைவண்ணம் கண்டார், இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை செய்தார் என்று கல்லை தடவி பார்த்தால் கண் தெரியாதவர்கள் கூட அந்த கலைத்துவத்தை கண்டறியும் விதமாக அமைக்கப்படுகின்றது இந்த ஆலயம். பல்லவர் கோன் கண்ட மல்லை போல பாரெங்கும் ஊரொன்றும் இல்லை என்று பாடப்பட்ட அந்த பாடலை கல்லிலே கலைவண்ணம் கண்டு இப்பொழுது புங்குடு தீவில் இந்த ஆலயம் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. கருங்கற்களால் அமைக்கப்படும் இந்த சிவ ஆலயத்தின் சிறப்பு சொல்லும் தரமன்று. இதனுடைய கருங்கல் சிற்ப வேலைகளை செய்வதற்காக தமிழகத்தில் இருந்து சிறப்பான கருங்கல்லில் சிற்பங்களை செய்கின்ற சிற்பிகள் வந்திருக்கின்றார்கள். பல தூண்கள் சீமெண்டில் செய்யப்பட்டாலும் கூட அவை கருங்கல்லின் வடிவம் வரும் விதமாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆலயத்தின் பல கோபுரங்களையும் அந்த கோபுரங்களை அண்டிய பகுதிகளையும் பார்க்கின்ற பொழுது புதிய நம்பிக்கை தருவதாக இருக்கின்றது. இன்று புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் மக்கள் ஆலயங்களை அமைப்பதில் காட்டுகின்ற பேரார்வம் அதனுடைய உச்சமாக இந்த ஆலயம் தஞ்சை பெருங்கோயிலின் கற்பனை இதில் காணப்படுகின்றது. அப்படியொரு கற்பனையில் இதனுடைய உருவாக்கத்தரம் இருப்பதையும் இதனுடைய கும்பாபிஷேக வேலைகள் விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாணாவிடை சிவன் ஆலயத்திற்கு சென்று நேரடியாக அதனுடைய மணியகாரர், உபதலைவர், கோயில் கமிட்டி உட்பட அனைவருடனும் பேசி பார்த்தோம். இங்கே ஒரு தான் தோன்றீஸ்வரர் லிங்கம் ஏற்கனவே இருந்திருக்கின்றது. அதை அப்புறப்படுத்தாமல் அப்படியே வைத்து அதன் பின்னர் கருங்கற்களினால் இது செய்யப்படுகின்றது. இங்கே நீங்கள் காணும் சிற்பிகள் தமிழகத்தில் இருந்து வந்து கற்களில் பொழிந்து இந்த உருவத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இது சாதாரண பணி அல்ல, மிகவும் கடினமான ஒரு பணி என்றும் கொழும்பிலிருந்து கருங்கற்களை கொண்டு வந்து இந்த பணியை நடத்தி ஆலயத்தை பரிபூர்ணமாக உருவாக்குவது என்பது இன்றைய காலத்தில் சாதாரணமான ஒரு பணி அல்ல. ஆனால் மக்கள் அனைவரும் இணைந்து இப்படி ஒரு அரிய ஆலயத்தை கொண்டு வர முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரடியாக சென்று இதை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே பிரமிப்பாக இருக்கின்றது. அன்று ராஜராஜ சோழன் எப்படி தஞ்சை பெருங்கோயிலை கட்டினாரோ அதுபோல ஒரு கற்பனையின் வடிவமாகவும் முயற்சியாகவும் இது இருக்கின்றது. இதை நேரில் சென்று பார்த்தால் இதன் சிறப்பு புரியும். இந்த ஆலயமானது புங்குடுதீவில் அமைந்து வருவது ஒரு சிறப்பு. அதேவேளை இது போன்ற பல ஆலயங்கள் இலங்கை முழுவதிலும் அமைந்து கொண்டு இருப்பதும் இன்னோர் சிறப்பம்சமாக இருக்கின்றது. இந்த ஆலயத்தினுடைய அழகும் சிறப்பும் கலை வடிவமும் காண்பதற்கு கண்கள் கோடி வேண்டும் என்று கூறக்கூடிய அளவிற்கு மிக நேர்த்தியாக உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பது ஒரு சிறப்பு பார்வை மட்டுமல்ல, அழகிய காட்சியாகவும் உள்ளது. அன்று கடல் கடந்து சென்ற சோழர்கள் போல கடல் கடந்த புலம்பெயர் மக்களின் பங்களிப்பு இது. இது TubeTamilுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.